يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதரத் இப்ராஹிம் ஹலீலுல்லா அலைஹி வஸலாம் அல்லாஹ்வினுடைய நண்பர் என்று அறியப்பட்ட ஹதரத் இப்ராஹிம் அலைஹி வஸலாம் அவர்கள் அவர்கள் அல்லாஹ் மட்டும்தான் இலாஹுவாக தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மௌஜூத் பிஸ்ஸாத்தாக இருக்கிறான், எனவே அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்கிற ஓரிரை கொள்கையை அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்த பல தெய்வ கொள்கை உடைய அரசாங்கத்திற்கு எதிராக பேசினார்கள். அல்லாஹுடைய அந்த நம்பிக்கை அவர்களுடைய உள்ளத்திலே ஆழமாக இருந்ததன் காரணமாக அவர்களுடைய குடும்பமும் கூட பல தெய்வ கொள்கை வழிபாடு கொண்டவர்கள். ஆனால் அவர்கள் அல்லாஹ் மட்டும்தான் மக்சூத், எனவே அவன் மட்டும்தான் மஅபூத் என்கிற அந்த சத்தியத்தை பேசினார்கள். நீண்ட சரித்திரம் நமக்கெல்லாம் தெரியும். இறுதியிலே எல்லோரும் சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு நெருப்பு குண்டத்தை ஏற்பாடு செய்தார்கள். எந்த அளவு அதனுடைய நெருப்பினுடைய ஜுவாலையினுடைய தாக்கம் இருந்ததென்றால் வரலாற்றில் பார்க்கிறோம், அந்த நெருப்பு குண்டத்திற்கு மேலால் எந்த பறவையுமே பறக்க முடியும். பறவை எவ்வளவு உயரத்தில் பறக்கும்? இந்த நெருப்பினுடைய ஜுவாலை அதற்கு மேலால் பறக்கக்கூடிய பறவைகளை கூட அப்படியே பொசுக்கி உள்ளே இழுத்துருச்சு. அப்போ எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அல்லாஹு அக்பர். அதற்குள்ளால் ஹதரத் இப்ராஹிம் அலைஹி வஸலாம் அவங்கள கொண்டு வந்து உள்ளே போடுறதுக்காக ஒரு ஏற்பாடு. யார் கொண்டு போய் போடுறது? பக்கத்தில் யாருமே போக முடியாது. ஷைத்தான் வந்து ஒரு யோசனை சொன்னான், ஒரு மிஷின் மாதிரி ரெடி பண்ணுங்க, அதில் உட்கார வச்சு அப்படி அழுத்தி விட்டா அங்கே போய் இப்ராஹிம் விழுந்துடணும் அப்படின்னு. அதை போல ஏற்பாடு செய்யப்பட்டது. ஹதரத் ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹி வஸலாம். அல்லாஹு அக்பர். அன்பர்களே, நம்ம கவலையே பட வேணாம் போல, அல்லாஹ் நம்ம கூட இருக்கான், என்ன நடந்தாலும் அல்லாஹ் பார்த்துக்கிறோம். உலகமே, உலக அரசாங்கமே நமக்கு எதிராக இருந்தாலும், எந்த வல்லரசுகள் நமக்கு எதிராக இருந்தாலும் சரிதான், இந்த எல்லா வல்லரசுகளினுடைய சிண்டு யார் கையில் இருக்கோ அந்த அல்லாஹ் நம்ம கூட இருக்கா. நம்ம கவலையே பட வேணாம் முஃமின்கள், முஸ்லீம்கள். அல்லாஹ் அக்பர். இதுதான் நமக்கு பெரிய ஆதாரம். அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான நெருப்பு குண்டம். ஹதரத் இப்ராஹிம் அலைஹி வஸலாம் அழைத்து வரப்படுகிறார்கள். அதை பார்த்த மாத்திரத்தில் நடுங்கி போயிருக்கணும்ல, கொஞ்சம் கூட அவங்க உள்ளத்தில் பயம் வரல. காரணம் என்ன தெரியுமா? சூஃபியாக்கள் இறை ஞானிகள் விளக்கம் தருவார்கள். அவர்கள் அந்த நெருப்பை பிஸாத் சுயமாக இது எனக்கு லாபமும் தராது நஷ்டமும் தராது என்கிற அந்த இறைஞான விளக்கம் அவங்க உள்ளத்துல இருந்துச்சு. நெருப்பு சுடாது போல, அதான் ஆன்மீகம் பேசுகிறது. நெருப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது சுயமாக சுடு சூ சுடக்கூடிய ஆற்றல் நெருப்புக்கு கிடையாது. நெருப்பை கொண்டு நமக்கு சுடக்கூடியவன் அல்லாஹ். இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய விளக்கம். இந்த விளக்கம் ஹதரத் இப்ராஹிம் ஹலீலுல்லா அவர்களினுடைய உள்ளத்திலே ஆழமாக இருந்ததன் காரணமாக இந்த நெருப்பு நம்மளை ஒண்ணுமே செய்ய முடியாது. இதை கொண்டு நம்மளை சுட்டா அல்லாஹ் தான் சுடணும், அல்லாஹ் சுடணும்னு முடிவு பண்ணா அது அவனாச்சு நானாச்சு அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நெருப்பு குண்டத்திற்கு அருகாமையிலே அவர்கள் வந்தபோது அவர்கள் சாதாரணமாக சொன்ன வார்த்தையை நம்முடைய கண்மணி நாயகம் சொல்லுவார்கள். இது நமக்கெல்லாம் ஒரு வாழ்க்கைக்கான பாடம், வெறும் சரித்திரம் அல்ல. இது நம்மிலே ஒவ்வொரு நிகழ்வுகள் நிகழ்கிற போதும் இத்தோடு நம்மை நாம் உரசி பார்த்து நம்மை நாம் திடப்படுத்தி கொள்வதற்காக அல்லாஹ் நமக்கு இந்த செய்தியை கொண்டு வர நபி சொன்னாங்க. உதிய பி இப்ராஹிம் யௌமன் நாரி இலன்னார். ஹதரத் இப்ராஹிம் அலைஹி வஸலாம் அவர்கள் அந்த நெருப்பு குண்டத்தினுடைய நாளிலே நெருப்பின் பக்கம் கொண்டு வரப்பட்டார்கள். அல்லாஹு அக்பர். ஃபலம்மா புசரஹா, அந்த பிரம்மாண்டமான நெருப்பு குண்டத்தை ஹதரத் இப்ராஹிம் அலைஹி வஸலாம் அவர்கள் பார்த்தபோது கால சொன்னார்கள், ஹஸ்புனல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவனாக இருக்கிறான். வ நிஅமல் வக்கீல், அவன்தான் பொறுப்புதாரிகளில் ரொம்ப நல்லவனாக ஆகிவிட்டான். ஏன் பொறுப்புதாரி, ஏன் வக்கீல் யாரு? நம்ம எல்லாருக்கும் வக்கீல் யாரு மூலா? அல்லாஹ். அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? அவன் நிஅமல் வக்கீல், அவன் மோசமான வக்கீல் அல்ல, அவன் நிஅமல் வக்கீல். அவன் ரொம்ப நல்லவன், ரொம்ப நல்லவன், ரொம்ப இரக்கமுடையவன், ரொம்ப கருணையுடையவன், கருணை உடையவன். அதை சொன்னாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க. ஆச்சரியத்தை அல்லாஹ் நடத்தினான். அதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன்ல, நெருப்புக்கு சுயமாக சுடக்கூடிய தன்மை இல்லை. உள்ள போன உடனே நெருப்பு அப்படியே குளுமையாக மாறிடுச்சு. பார்த்தீங்களா? இப்போ இங்கே தான் நமக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய விளக்கம் வருது. நெருப்பு அப்படின்னாலே நம்ம சுடுண்டு தானே விளங்கி வச்சிருக்கோம். உள்ள போய் நாற்பது நாட்கள் உள்ள சுகமா இருந்துட்டு ராஜா மாதிரி வெளியே எந்திரிச்சு வர்றாங்க. உடம்புல ஒரு இடத்தில் கூட ஒரு அணு அளவு தீக்காயம் இல்லை. ஒரு ரெண்டு இடத்த மட்டும் கரிச்சிச்சான். அதாவது ரெண்டு கையையும் ரெண்டு காலையும் கட்டி போட்டிருந்தான் கயிறை வச்சு இப்ராஹிம் நபியை. அந்த கயிறை மட்டும் நெருப்பு டச் பண்ணிச்சான். அல்லாஹு அக்பர், என்ன ஆச்சரியம் பாருங்க. அந்த கயிறு மட்டும் நெருப்பினால் கரிக்கப்பட்டு கால் கட்டு அவிழ்ந்தது, கை கட்டு அவிழ்ந்தது.
உள்ள கொடுமையாக உள்ள இருந்துட்டு ஹதரத் இப்ராஹிம் அலைஹி வஸலாம் வெளியே வந்தாங்க. ஆக நமக்கான பாடம் என்ன? எந்த வஸ்துக்களுக்கும் சுயமாக எந்த சக்தியும் இல்லை, அதை கொண்டு நடத்தினால் அல்லாஹ் தான் நடத்த முடியும் என்கிற பேருண்மையை அவர்கள் விளங்கி கொண்டதன் காரணமாக அவ்வளோ பெரிய நெருப்பு குண்டத்தை பார்த்த போதும் கூட அவர்கள் அமைதியாக சொன்ன வார்த்தை ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். நோய் நம்மை பயம் காட்டுகிறதா? உடனே சொல்லணும், நோயே நீ என்னை ஒன்றும் செய்ய முடியாது, உன்னை கொண்டு எனக்கு செஞ்சா அல்லாஹ் தான் செய்ய முடியும். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அரசுகள் நமக்கு எதிராக பயம் காட்டுகிறதா? அரசாங்கமே விளங்கி கொள்ளுங்கள், நீங்க எங்களை ஒன்றும் செய்ய முடியாது, உங்களை கொண்டு செஞ்சா அல்லாஹ் தான் எங்களை செய்யணும். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். வறுமை பயம் காட்டுகிறதா? வறுமையை விளங்கிக்கொள், நீ என்னை ஒன்றும் செய்ய முடியாது, உன்னை கொண்டு செஞ்சா என்னை அல்லாஹ் தான் செய்ய முடியும். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். எதுவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இந்த தஸ்பீகை ஓதுவோம். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிம்மதி அடைந்ததை போன்று நாமும் நிம்மதி அடைவோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.